ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்திலேயே சிவபெருமானுக்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம்னு சொல்கிற அந்த கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. என்ன கோயில்னு பார்க்குறீங்களா? அதோட பெயர் வந்து மங்களநாத சுவாமி கோயில். என்ன இது கேள்விப்படாத பேராக இருக்குது, ஆனால் பழமையான கோயில், உலகத்திலேயே முதல் சிவன் கோயில் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பார்க்குறீங்களா? இதை இப்படி சொன்னால் யாருக்கும் தெரியாதுங்க. இதோட ஃபேமஸான பேர் உத்தரகோசமங்கை அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்களே இல்லைங்க. உலகத்திலேயே முதல் சிவன் கோயில் உத்தரகோசமங்கை அப்படின்னா தாங்க எல்லாருக்கும் விளங்கும். ஆனால் இந்த கோயிலோட பெயர் வந்து மங்களநாத சுவாமி கோயிலுங்க அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. இந்தியாவில் கோயில்கள்னாலே ஒரு மதிப்புமிக்க பொக்கிஷம் தாங்க. அதனால் உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணி எல்லாரும் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட இந்த பிரம்மாண்டமான கோயிலெல்லாம் பார்க்கறதே நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த இந்தியாவில் பல சிறப்பு வாய்ந்த கோயில்கள் இருக்க போதில் இதில் நாம் பார்க்க போகிற இந்த சிவபெருமானுக்காகவே தோன்றிய முதல் கோயில் இது வந்து உத்தரகோசமங்கை கோயில். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நடராஜர் வந்து தோன்றிய முதல் நடராஜர் தோன்றிய ஊர்னும் இந்த கோயிலோட சிறப்பில் சொல்கிறாங்கங்க. நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. உலகத்தில் உள்ள பல்வேறு ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரும் வந்து வாசம் செய்த தலனும் நம்ம எல்லாருமே சிவன் பக்தர் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வாக்கியங்க. என்ன வாக்கியம், என்ன வாசகம்னு பார்க்குறீங்களா? அதாங்க, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வாக்கியத்தை சிவன் பக்தர்கள் சொல்லாமல் இருக்க போகிறதே இல்லைங்க. ஆனால் இப்படிப்பட்ட மகா வாக்கியம், பெரிய இந்த வாக்கியமும் இந்த கோயிலில் தான் வந்து உருவாச்சு. இந்த வாக்கியம் உருவான இடமும் இங்கே தான் சொல்கிறாங்கங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது, இங்கே புதஞ்சிருக்குங்க. இங்கே வந்து இதோட முடியலைங்க. இதோட பெருமையை சொல்ல சொல்ல சொல்லிகிட்டே போகலாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்க கோவில் தாங்க இங்கே இந்த மங்களநாதர் கோயில். அதனால் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடத்தோட பெயரே விளங்கி உத்தரகோசமங்கை கோயில் அப்படின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் ஃபேமஸாக வந்து தெரியுதுங்க. எல்லாருக்குமே முதல் சிவன் கோயில் உத்தரகோசமங்கைன்னு சொன்னால் புரியுங்க. இதோடு இல்லாமல் இதோட இந்த சிவபெருமானோட ஊர், இதை தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா சிவனோட ஊர், சிவனுக்கான ஊர், சிவபெருமானோட ஊர் அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
மகாபாரதம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுங்க. பெரிய ஒரு போர் நடந்த கதை. அது 5100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததுன்னு காலம் சொல்லப்படுதுங்க. அதுக்கு முந்தைய காலம் ராமாயண காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாம் அறிஞ்சது தாங்க. ஆனால் ராமாயணத்தில் வர ராவணன் அவருடைய திருமணம், அவர் மண்டோதரி அப்படின்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டது இந்த கோயிலில் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கு சாட்சியாக கல்வெட்டுக்கள் எல்லாம் இங்கே பதிக்கப்பட்டிருக்குதுங்க. இப்பேற்பட்டதெல்லாம் கேட்கும் போது இந்த கோயிலோட தொன்மையும் சிறப்பும் நம்மளால் நல்லாவே உணர முடியுதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இது பெருமைகள் முடியலைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிகள். வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.